மதுரை உசிலம்பட்டி வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்வது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணி கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி அதை முதல்ல நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்து அந்த வெண்டைக்காயை நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு தட்டில் முதல் எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா அதே கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி கடுகு வெந்தயம் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை அதையும் போடுங்க. போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா வெங்காயம், அதை வந்து ஒரு பெரிய வெங்காயம், நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்திருக்கேன். அதனால் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். அப்போ தான் இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சின்ன வெங்காயத்தையும் நல்லா போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக வதக்கணும். அதனால் முதல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், இப்போ எப்படி வதக்குறோம் பாருங்கள். அந்த மாதிரி நீங்களும் நல்லா பொன்னிறமாக அதை வதக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கணும். அப்படின்னா தான் கொஞ்சம் நல்லா குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தக்காளி. நான் வந்து தக்காளி காயாக இருக்குது, நீங்கள் நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். இந்த கொஞ்சம் அந்த எண்ணெயிலேயே போதும். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி வதக்கி எடுங்க. அது மாதிரி நான் வந்து பாருங்கள், அது காயாக இருக்குன்றதுனால அதை வந்து அதே கரண்டியில் வச்சு கொத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்களும் அதை பண்ணாதீங்க. ஆ ஓகே, இப்போ வந்து உப்பையும் போட்டாச்சு. நல்லா உப்பை போட்டு வேக விட்டுருங்க. உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்காண்டி தான் ஃபஸ்ட்டே நம்ம உப்பை போட்டுடணும். அதுதான், அதனால் உப்பை போட்டு ஒரு நாலு கடாயிலே அது மாதிரி பண்ணி பண்ணிக்கிட்டே இருங்க. பார்த்தீங்களா, அது மாதிரி தான் தக்காளி வேகலை எனக்கு, அதனால தான் நான் போட்டு அமுக்கிக்கிட்டே இருக்கேன். சரி, ஓகே, வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா புளி சாறு ஆல்ரெடி நான் வந்து புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். அதை வந்து புளி தண்ணியை வந்து ஒரு இதில் சொம்பில் ஊற வச்சு அதை புளி சாறு எடுத்து வச்சிட்டேன் தண்ணியை. இப்போ நம்ம இது நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து இப்போ நம்ம அதில் வந்து ஊற்றணும். புளி வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி புளிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கொதி வரணுங்க. அப்படின்னா தான் அந்த புளிப்பு இதெல்லாம் அந்த வாசனையெல்லாம் இதாகும். இந்த புளிப்பு சாறு நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என் வீட்டிலையே நான் அரைச்ச மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் இது வந்து ரெண்டு டீஸ்பூன் நான் போடுறேன். ஓகே, போட்டாச்சு. அதையும் அந்த இதுலேயே சூட்லேயே நல்லா கலக்கி விட்ருங்க. இல்லைன்னா அந்த மிளகா வாசனை அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நல்லா வேக நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம ஏற்கனவே வச்சுருந்தோம்ல வெண்டைக்காய் நறுக்கி அதை வறுத்து எடுத்துருந்தோம் பாருங்கள் அந்த வெண்டைக்காவை. அந்த வெண்டைக்காயையும் நம்ம என்ன பண்ணோம்னா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் அந்த வெண்டைக்காயை நம்ம எடுத்து பார்த்தீங்களா, கொதி வந்தோடனே அந்த வெண்டைக்காயில் போடுறோம். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. வேறு ஒன்றுமே இல்லை. இது நம்ம உசிலம்பட்டி வெண்டைக்காய் புளிக்குழம்பு சும்மா செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை இந்த குழம்புல. அந்த பெல்லையும் தட்டிடுங்க. அதை பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. சாப்பாடோடு ஊற்றி சாப்பிட்டேன்னா டேங்கப்பா, வெண்டைக்காய் சும்மா தூக்கலாக இருக்கும். வெண்டைக்காய்லாம் நான் சின்ன வயசில் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி சொல்லி கொடுப்பாங்கங்க, கணக்கு நல்லா வரும், கணக்கு நல்லா வரும்னு. நீங்களும் உங்கள் பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு கொடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.